வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் மேல்விஷாரம் தி நேஷனல் வெல்ஃபேர் அசோசியேஷன் அலுவலகத்தில் ஆசிரியர் தின விழா சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களின் வாழ்க்கை வரலாறு மற்றும் பெருமைகளை எடுத்துக் கூறப்பட்டது. இவ்விழாவில் இஸ்லாமிய ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி, ஏஎம்ஐ முஸ்லிம் நிதியுதவி நடுநிலைப் பள்ளி, கைரேஜாரி நிதியுதவி நடுநிலைப்பள்ளி, ஆற்காடு நகராட்சி முஸ்லிம் ஆண்கள் தொடக்கப்பள்ளி, எஃப்எம் நிதியுதவி தொடக்கப்பள்ளி, இஸ்லாமிய ஆண்கள் தொடக்கப்பள்ளி என பல்வேறு பள்ளிகளை சார்ந்த ஆசிரியர்கள் பங்கேற்றனர். அசோசியேஷன் தலைவர் கே முகம்மது அயூப் தலைமையில் ஆசிரியர்களுக்கு இனிப்பு வழங்கி சால்வை போர்த்தி வாழ்த்தி பாராட்டினார்கள். அப்போது அசோசியேஷன் நிர்வாகிகள் உடனிருந்தனர். விரிவான செய்திகளை தெரிந்து கொள்ள உங்கள் அரசியல் சிந்தனை யூடியூப் சேனலை காண தவறாதீர்கள். கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் சா. துரைமுருகன்.